இல்ல, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டின்னு ஒரு பழமொழி உண்டு. நாங்க பாட்டுக்கு தான் இருந்தோம், யாரும் இந்த போராட்ட களத்திலே வரல. அவர்கள் இந்த ஆடு மாடு வெட்டுவேன்னு சொன்ன பிறகுதான் இந்த கலவரமே வருது. நவாஸ் கனின்ற ஒரு எம்பி தேவையற்ற செயல். அவர் தொகுதி ராம்நாடு, அவருக்கு மதுரைக்கு என்ன வேலை இருக்கு? நீ மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, நீ நீ என்ன செய்யணும்? பொது நலவாதியா தான் இருக்கணும்.
முருகனை தொட்டா கெட்டைய மாதிரி தான். திராசு பூமி யாருமே நல்லா இருக்க முடியாது. முருகனை பாய்ச்சிக்கிட்டு எப்பயுமே இங்க இருக்கிற எவ்வளவு ஒரு ரவுடி, எவ்வளவு பெரிய ஜாமான்லாம் மண்ணை மண்ணை காலி காலி போய் போயிட்டான்.
கீழே வெட்டு நீ ஆடு, உன்னை யாரும் கேட்கல. கருப்பு சாமி வெட்டுறாங்க, இதுக்கு வெட்டுறாங்க, நீ கீழே வெட்டு. மேல போய் வெட்டுறதுக்கு எந்த கடவுளும் அனுமதிக்கப்படாது.
இது வந்து திராசு பூமி. முருகனுக்கு அகன்சா யாரு இருந்தாலும் அது வந்து சரியா நடக்காது. கண்டிப்பா நீ நடத்தி பாருங்களேன். இதுக்கு யாரா இருக்கு உடந்தையா போறோம்னா போய்க்குங்க. அதான் இருக்கு சார், இருந்துட்டு போகுது. இவ்வளவு நாள் ஏன் இல்லையே? இவ்வளவு நாள் இருந்துச்சா? நாங்க எல்லாமே இருந்தா இது பேர் சாந்தி ஸ்டோர் பாருங்க. ஆனா கடை வந்து முஸ்லீம் கடை. நாங்க தான் ஜாமானே வாங்குறோம். என்ன சாந்தி ஸ்டோர் தான் இருக்கு, திரும்பி பாருங்க, சாந்தி ஸ்டோர் இது பேரு. ஆனா வந்து முஸ்லீம் தான் கடை. ஆனா நாங்க இந்துக்கள் தான் ஜாமானே வாங்குறோம். ஏன்னு பேர் எடுக்கல? உன் பேரை போட வேண்டியதானே? எப்பயுமே முருகனை தொட்ட நீ கெட்ட.
ஆடு மாடு வெட்டக்கூடாதுன்னு சொல்றோம். இந்துக்கள் சொல்லக்கூடியது அவங்க நல்ல முறையில வழிபட்டுக்கோ. இன்னைக்கு இல்ல, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுல லண்டன் கோர்ட்டோட தீர்ப்பு, மலை கந்தன் மலை தான் இனி இருக்கு அந்த தீர்ப்பு. திடீர்னு வந்து ஆடு மாடு வெட்ட போகத்தான் இந்த கலவரமே வருது. நாங்களும் இந்த இஸ்லாமிய ஏத்துக்கிறோம், நாங்க மறுக்கம் கிடையாது. நல்லா சாமி கும்பிடட்டும், நல்லா இருக்கட்டும் தான் சொல்றோம். மேல ஆடு மாடு வெட்டக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம்.
நாங்க இவ்வளவு தூரம் பண்றதுக்கு காவல்துறை எங்களை இவ்வளவு தூரம் கெடுபிடி கொடுக்குறாங்க. அவங்க நடன ஆட்டுக்குட்டியோட மேலேயே போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க.
உங்க தரப்புல நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? இந்த பிரச்சனை முடியறதுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நாங்கள் வந்து மத நல்லிணக்கத்தை ஏத்துக்கிற கூடியவங்க தான் இந்துக்கள். சகிப்பு தன்மைகள் எல்லா மதமும் இருக்கணும் தான் சொல்றோம். இந்த நாடு எங்க நாடு, அவங்க சிறுபான்மையர்கள் இருந்தாலும் நாங்க சகிப்புத்தன்மை ஏத்துக்கிறோம். மேல ஆடு மாடு எங்க உயிர் உள்ள வரைக்கும் வெட்டுறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம். அது வந்து ஒரு சைவ ஆலயம், சைவ ஆலயன்றனால அதை ஆடு மாடு வெட்டுறதுக்கு ஏத்துக்கிற மாட்டோம்.
சண்டையில யாருமே போடல சார். யார் சார் நாங்க சண்டையே போடலையே.
போராட்டம் பண்றீங்க, ஒரு ஒரு பதற்றம் வருது. நூத்தி நாற்பத்தி நாலு எதுக்கு போடுறாங்க அப்போ?
எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு தேவையில்லையா சார்?
நூத்தி நாற்பத்தி நாலு பஞ்சாயத்துன்னு கேக்குறது.
சார் ரெண்டு பக்கம் ஏன் சார் இப்ப பிரச்சனை வருது? இந்த அஞ்சு ஒரு பத்து நாளா ஏன் முருகன் கோயில் சாமி தான் கொண்டு தானே இருக்கோம். இதெல்லாம் தேர் போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல. இவங்களா தான் எங்களை வந்து ஏதாவது பண்ணி விட்டுட்டு எங்கேயாவது இழுத்து விட்டு போறேங்க.
சரி, இப்படி பதற்றமாவே இருக்க வேணாம்.
தீர்வு வரணும்னா காய் எல்லாம் மேல இடத்துல தீர்வு வரணும். கோர்ட்லேருந்து அவங்க அவங்க வேலையை பார்க்கணும். அரசாங்கம் முடிவு சொல்லிட்டேன், உனக்கு இது உனக்கு இதுன்னு சொல்லு. இல்லை மலை ரெண்டா உட ரெண்டா உடச்சு அவங்களுக்கு பா எங்களுக்கு பாயா கொடு. ஆ.
கீழே வெட்டு நீ ஆடு, உன்னை யாரும் கேட்கல. கருப்பு சாமி வெட்டுறாங்க, இதுக்கு வெட்டுறாங்க, நீ கீழே வெட்டு. மேல போய் வெட்டுறதுக்கு எந்த கடவுளும் அனுமதிக்கப்படாது. ஏன்னா
காலங்காலமா நாங்க வந்து பாரம்பரியமா இருக்கோம், இப்ப என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க இஸ்லாமிய அமைப்புகள்.
இப்ப என்ன பிரச்சனை, ஏத்தானே இது இந்த மக்களே தர்காவுக்கு இடம் இல்ல. சாந்த துருவம் தியானம் பண்றதுக்கு மலை இயற்கையினுடையது, இயற்கையினுடையது பொதுமக்களுக்கு சார்ந்ததான் மலை. ஏன்னா இதனால இது எந்த இதுவும் இல்லை. யாரும் சாமி போடலாம், யாரும் வைக்கலாம், யாரும் தியானம் பண்ணலாம், யாரும் தபம் கொள்ளலாம்.
இப்படியே மாறி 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 பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா மக்களுக்கு பொது வாழ்க்கை பாதிக்குது இல்லையா? இப்ப சுமூகமா நீங்க ஒரு தீர்வுக்கு வரணும்னா என்ன தீர்வு எதிர்பார்க்கறீங்க?
ஐயா, மலை ஏத்தானே இது தர்காவுக்கு உடையது இல்ல. தர்கா இது சாதி கலவரமும் கிடையாது. இது அமைதியான போராட்டம். இந்த அமைதியான போராட்டம் இந்து மக்களுக்கு கும்பமேளா நடத்துதுன்னு சொல்றதுக்கு இன்னொரு போராட்டம் வெடிக்கும். கும்பமேளா சாதுக்கள் சிவனடியார்கள் வந்தா தான் இது வெற்றிக்கு அர்த்தம். இது ஜா இது வந்து ஜாதி பிரச்சனை கிடையாது. இது வந்து ஜனநாயக நாடு, இந்திய நாடு.
இப்ப இரு தரப்பு இரு தரப்பு சுமூகமா.